இப்போ சூரியன் எட்டாம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து பொதுவாக எட்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு சிறப்பான விஷயம் அல்ல. எப்படி இருந்தாலும் சூரியனுங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? அப்போ அது எட்டாம் இடத்துல போய் மறையும் போது தந்தையோட வழியில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு பெரிய பாதிப்பு இருக்குது. எப்படின்னா, தந்தையார் பேரில் சொத்துக்கள் இருந்ததுன்னா அது பிள்ளைகளுக்கு சரியாக கிடைக்கிறது இல்லை. சில இடங்களில் பார்த்திங்கன்னா அக்யூசிஷன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அரசாங்கம் ஏதோ ஒரு காரணத்துக்காக எடுத்துக்கலாம், இல்லை மற்றவர்கள் வந்து அவங்க பங்காளிகள்லாம் சொத்தை கூட வேறு விஷயத்தில் வழக்குகளால் கூட திருப்பி எடுத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ தந்தை வழியில் மிகப்பெரிய உதவிகளை வந்து பிள்ளைகள் எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை வேறு சுபக்கிரகங்கள் பார்த்துருந்ததுன்னா அந்த நிலவரம் மாறும். இது எல்லா கிரகங்களுக்கும் பொருந்துங்கிறத வச்சுக்கிட்டு இந்த பார்வை சேர்க்கையை நம்ம கணக்கில் எடுக்காதான் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். பார்வை சேர்க்கை சம்மந்தப்படும் போது அதுக்கு பலன் மாறுங்கிறத நினச்சிக்கிட்டு தான் இந்த ஒரு ஒரு விஷயமா பார்த்துட்டு வரோம். எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா தந்தையோட அதிகாரம் குறைவு அப்படின்னு நம்ம தான் எடுக்க போகிறோம். தந்தையோட அதிகாரம் ஒன்றுனா வீட்டில் ஆதிக்கம் செலுத்துகிறாரா என்னன்னு எடுக்க முடியாது. தந்தை பேருக்கு இருப்பார், அவரால் பெரிய அளவுக்கு குடும்பத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத சூழல் இருக்கலாம். அல்லது பிள்ளை வந்து தந்தையோட பேச்சை கேட்காம இருக்கலாம். இல்லை பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களாக இருக்கும், அப்பாவால் கெட்ட பேர் இந்த குடும்பத்துக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். அதனால் எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்லதில்லை. அதே போல் மாங்கல்ய ஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதும் அவ்வளோ சிறப்பு இல்லைங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும்.